இன்றைக்கி வந்து கோதுமை மாவு வச்சு இடியாப்பம் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து ஒன்றரை கப்பு மாவு எடுத்து வச்சுருக்கோம். கோதுமை மாவு கடையில் வாங்கினது. இதை நல்லாவே வறுக்கணும். நல்லா மணம் வர்ற அளவுக்கு அடுப்பை குறைச்சி வச்சுக்கிட்டே வறுக்கணும். வறுத்து அதுக்கப்புறந்தே நம்ம சுடு தண்ணி ஊற்றி மாவு பிணையணும். இப்போ நம்ம வந்து மாவை நல்லா வறுத்துக்கிடுவோம். அடுப்பை நல்லா குறைச்சி வச்சுக்கிறணும், இல்லைன்னா மாவு கருகி போயிடும். நம்ம மாவை வறுத்து ஒரு சலிப்பு சலிச்சு மாவு சலிச்சு வச்சுருக்கோம். அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிட்டோம். இப்போ வந்து அதுக்கு காண்ற அளவுக்கு கொஞ்சம் உப்பு போடுறோம். தூள் உப்பு போட்டு கொஞ்சம் சுடு தண்ணி ஊற்றுறோம். இது வந்து சுடு தண்ணி. சுடு தண்ணி வந்து நமக்கு மாவு இடியாப்பம் மாவு மாதிரி பிணைஞ்சு வச்சுக்கிறணும். அதனால நமக்கு தேவைக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ தண்ணி ஊற்றிக்கிற வேண்டியதான். மொத்தமாக ஊற்றிட வேண்டாம். ஒன்றரை கப்பு மாவுக்கு நான் ரெண்டு டம்ளர் தண்ணி சுட வச்சு வச்சுருந்தேன். இப்போ நம்ம ஊற்றி இடியாப்பம் மாவு பதத்துக்கு பிணைஞ்சி பார்ப்போம். கொஞ்ச நேரம் நம்ம வந்து இதை மூடி வச்சிடணும். கைட்டை பிணையிறது நல்லா ஆறணும். பயங்கர சூட்டில் இருக்குது. நம்ம இதை வந்து மாவை வந்து நல்லா இப்படி ஒன்று சேர்த்து மூடி வச்சுட்டோம் அப்படின்னா அப்புறம் நம்ம கைட்டை பிணையலாம். மாவு வந்து இப்போ நல்லா ஆறிடுச்சு. வறுத்த மாவு நம்ம இப்போ வந்து நம்ம கெட்டியாக பிணைஞ்சிக்கிடுவோம் இடியாப்பத்துக்கு. இன்னும் கொஞ்சம் லேசாக சூடாக இருக்குது. கொஞ்சம் கையில் எண்ணெய் தொட்டுக்கிட்டு பிணைவோம். நம்ம வறுத்ததுனால அது வந்து பிசு பிசுன்னு கிடையாது, நல்லா இருக்கு. நம்ம பச்சரிசி மாவு இடியாப்ப மாவு பிணைஞ்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்குது. நலுக்கு நலுக்குன்னு இல்லாமல் இருக்குது. நம்ம இதை வந்து நல்லா பிணைஞ்சிக்கிடுவோம். நம்ம இடியாப்பத்தட்டை எடுத்து வச்சுருக்கோம். அதில் வந்து லேசாக எண்ணெய் தடவும். நம்ம இடியாப்பத்தெல்லாம் புளிய போகிறோம். அதை வந்து நல்லா கொஞ்சம் ஒட்டாமல் இருக்கிறதுக்காக எண்ணெய் தடவிக்கிடுவோம். இல்லைன்னா துணி போட்டு கூட அவிக்கலாம். கெட்டியாக தான் மாவை பிணைஞ்சிருக்கேன். இப்போ நம்ம வந்து புழிஞ்சு பார்ப்போம். நல்லா பொழு பொழுன்னு வருது. ரொம்ப கெட்டியாக தண்ணி எனக்கா பிணையலை, கொஞ்சம் கெட்டியாக பிணைஞ்சிருக்கோம். அதனால தான் நமக்கு இந்த அளவுக்கு வருது. நம்ம இட்லி பாத்திரத்தில் தண்ணியை வச்சு வச்சுருக்கோம். இந்த மாதிரி தட்டு ஒன்று வச்சு வச்சுருக்கோம். அந்த தட்டு இருந்தால் தான் தண்ணி வந்து இந்த த இடியாப்பத்தில் படாது. இப்போ ஒன்று ஒன்றா அவிச்சு எடுப்போம். ஒவ்வொரு இடியாப்பமாக ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்தால் போதும். ஏன்னா மாவு நல்லா வெந்துருச்சு. இடியாப்பம் நல்லா சூப்பராக வெந்துருச்சு. நம்ம இடியாப்பத்துக்கு தேங்காய் பால் எடுக்க போகிறோம். அதுக்கு தேங்காயை சில்லாக எடுத்து வச்சுருக்கோம். அதை மிக்சி ஜாரில் போட்டு மூணு ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கோம். ஏலக்காயும் போட்டு கொஞ்சம் தண்ணியை ஊற்றி நம்ம அரைச்சிக்கிடுவோம். தேங்காயை அரைச்சிட்டோம். இப்போ நம்ம வந்து வடிகட்டிக்கிடுவோம். இது வந்து நம்ம ஒரு தேங்காய் எடுத்து பால் எடுத்து வச்சுருக்கோம். ரெண்டு ஏலக்காய் போட்டு அரைச்சி வச்சுருக்கோம். இதை நல்லா பால் எடுத்து வச்சுக்கிடணும். இப்போ இது கூட வந்து சீனி போட்டுக்கிறோம். ஒரு நாலு ஸ்பூன் சீனி. கொஞ்சம் இனிப்பாக இருந்தால் நல்லாயிருக்கும், அதனால் நாலு ஸ்பூன் போடுறோம். நல்லா அந்த மாதிரி கலக்கி தேங்காய் பால் நல்லா கொல கொலன்னு இருக்கும், திக்காக இருக்கும். இந்த மாதிரி நம்ம எடுத்து வச்சுக்கிறோம். நம்ம இடியப்பம் அவிச்சு முடிச்சிட்டோம். அப்படியே பஞ்சு மாதிரி இருக்கும். இங்கே அவ்வளோ குழைவாக இருக்கும். வறுத்து அவிச்சதுனால நமக்கு வந்து எந்த ஒரு பிசு பிசுப்பும் இல்லாமல் நல்லாவே வந்திருக்கு சூப்பராக. நான் சின்ன சின்னதாக தான் எடுத்து அவிச்சிருக்கேன், பெருசு பெருசாக அவிக்கலை. பெருசாக வேணும்னா பெருசாக சுற்றிக்கிடலாம். நம்ம இட்லி தட்டில் வச்சும் கூட நம்ம வந்து சுற்றி அவிக்கலாம். ஆனால் அது வந்து தேங்காய் பாலுக்கும் அந்த இடியப்பத்துக்கும் ரொம்ப சூப்பராக இருக்குது. வேணும்னா நமக்கு வந்து குருமா குழம்பு எதுனாலும் வச்சு சாப்பிட்டுக்கலாம். ஆனால் நம்ம கோதுமை மாவில் வந்து இடியப்பம் அவிக்கிறது இதுதான் எனக்கே ஃபஸ்ட்டு தடவை. ஆனால் நல்லா சூப்பராகவே வந்திருக்கு. நான் மாவை நல்லா வறுத்துட்டு சலிச்சிட்டேன் சல்லடை வச்சு. சலிக்கலை, சலிக்கும் போது பார்த்தீங்கன்னா நம்ம பச்சரிசியை நனைய வச்சு இடித்து சலிச்சா எப்படி கப்பி கப்பியாக உருண்டை உருண்டையாக இருக்குமோ அந்த மாதிரி இந்த மாவில் வந்துச்சு. நம்ம அப்படியே போட்டு பிணைஞ்சு சலிக்காமல் அவிச்சிட்டோம், மாவை பிணைஞ்சிட்டோம் அப்படின்னா இடியப்பம் புளியாக வராது, அந்த கண்ணை வந்து அரைச்சிக்கிறோம். இப்போ நம்ம அதை வந்து சலிச்சு எடுத்துகிட்டு பிணைஞ்சதுனால நல்லா ஒரு சாஃப்டாக இருக்குது இடியாப்பம். பச்சரிசி மாவில் அவிச்ச இடியப்பத்தை விட தோற்று போச்சு இந்த இடியப்பம், அவ்வளோ நல்லா இருக்குது. ஆனால் இது வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா ருசியாக இருக்குது, மணமாகவும் இருக்குது. வறுத்ததுனால கோதுமை மாவில் சப்பாத்தி இது சுட்டு சாப்பிட்றதுக்கு இப்படி இடியப்பமும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்தா நல்லாயிருக்கும், வித்தியாசமாக இருக்கும். தேங்காய் பாலுக்கும் இடியப்பத்துக்கும் ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அமுக்கி விட்ருங்க.